Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்ல தரமாக இருக்கிற 2 மாங்காய் எடுத்துக்கோங்க. பழமாகவும் இல்லாமல் காயாகவும் இல்லாமல் இருக்கிற மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி அலம்பிட்டு நமக்கு தேவையான சைஸு, ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் தேவைக்கு தகுந்த மாதிரியான சைஸில் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொடியாக இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுக்க பார்த்தீங்களாக்கா இந்த அளவு போதுமானது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, இந்த அளவு நமக்கு போதுமானது. இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், பழமும் இல்லாமல் காயும் இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் புளிப்பு தான், புளிப்பு தன்மையோடு தான் இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொடி, காஞ்ச மிளகாய் காம்புக்கு இல்லாமல் அப்படியே போட்டு வணக்கியிருக்கேன். சாரி, வதக்கியிருக்கேன், வறுத்துருக்கேன். ஏன்னா காம்பு கிள்ளினோம்னா விதைகள் எல்லாம் வந்துட்டு அந்த ரூமெல்லாம் ஒரு மாதிரி காட்டு ஏறிடும், இருமல் வர ஆரம்பிச்சிடும், தும்மல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த காம்பை கிள்ளாமல் அப்படியே வணக்குங்க. அப்படி இருந்தும் விதைகள் சிலது வந்துடுது. இப்போ காஞ்ச மிளகாவை நல்லா வறுத்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ கடுகு, வெறும் கடுகையும் போட்டு நல்லா வறுத்துடலாங்க. கடுகு நம்ம வறுக்கும்போது பார்த்திங்கனாக்கா வழக்கமாக எண்ணெயில் போட்டால் எப்படி பொரியுமோ அந்த மாதிரி பொரியும். ஸோ அந்த மாதிரி நல்லா பொரிஞ்ச பிறகு கடுகை வந்து நம்ம அதையும் தனியாக எடுத்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுருப்போம் இல்லையா காஞ்ச மிளகாய், அதோடு எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா வந்து கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சதுமே இதை எடுத்து அப்படியே நம்ம அதில் போட்டு கொட்டிக்கலாம். கொட்டின ஏன்னா எந்த அளவுக்கு கடுகு வந்து பட பட படப்படன்னு மொத்தமாக பொரிஞ்சிரும். அதனால் பார்த்து பத்திரமா பொரிஞ்சதுமே எடுத்து அதில் கொட்டிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான வெந்தயம் நம்ம கொஞ்சம் தான் பயன்படுத்தின்னு இருக்கேன். 2 மாங்காய், அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் தான் வெந்தயம், அதிகமாக போடல. அதிகமாக போட்டு நம்ம ஊறுகாய் ஊற வச்சு பண்ணும்போது வெந்தயத்தோடைய தேவை நமக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம அப்படியே தாளித்து அப்படியே சாப்பிட போகிறோம். அதனால் வெந்தயம் கொஞ்சம் இருந்தால் போதுமானது, அதிகம் வேண்டாம். வெந்தயம் கொஞ்சமும் கொஞ்சம் ஜீரகம் ஒரு ஸ்பூனும் போட்டு நல்லா ஜீரகத்தையும் நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் அந்த காஞ்ச மிளகாய் வறுத்து எடுத்துருக்குறோம் இல்லையா, அந்த இதில் போட்டு நல்லா ஆற விட்டு நான் ஒரு பவுட்ரு பதத்துக்கு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து நல்லா அரைச்சி, அதாவது எல்லாமே வறுத்த பொருள்ன்றதுனால அரைச்சி எடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா பவுட்ரான திட்டு நமக்கு கிடச்சிரும். ஸோ அதனால் நல்ல பவுட்ரு திட்டுக்கு அரைச்சி எடுத்து வச்சிடலாம். ஓகேவா? இப்போது நம்ம எப்படி அந்த ஊறுகாவை செய்ய போகிறோன்னு பார்த்துடலாம். அரிஞ்சு வச்சுருக்குறோம் இல்லையா, நமக்கு தேவையான சைஸ்க்கு பொடியாக மாங்காய், அதை அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்க போகிறோம். பாருங்கள், எண்ணெயில் போட்டு நல்லா பொரிய விடுறோம், நல்லா வறுக்க போகிறோம். இப்போ நல்லா எண்ணெயிலே வேக விட போகிறோம். இது எண்ணெயில் வெந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த தொக்கு, அந்த பச்சை கலரில் இருக்கிற தொக்கெல்லாம் அப்படியே நிறம் மாறிடும். ஒரு 10 நாள் ஊற வச்சு எப்படி ஊறுகாய் நம்ம செய்யவுமோ உப்பில் போட்டு அந்த டேஸ்ட்டை வந்து இந்த எண்ணெயில் போட்டு நம்ம செய்யறதுக்கு சூப்பராக கிடைக்கும். அதை விட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ வதக்கின இந்த மாங்காய் எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா வதங்கி விடுங்க. அந்த தொக்கு பச்சை கலரில் இருக்கிற தொக்கு அப்படியே கலர் ஷேடாகி லைட் கலருக்கு வந்துடும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். அதிக தீ வேண்டாம். ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வதக்குங்க. வேக விடுவோம், நல்லா வேகட்டும்.
இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் போட்டு எடுத்து வச்சுருங்க. இதே போல் எல்லாத்தையும் செய்து எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா வடைச்சட்டியில் வச்சுட்டோம். ஊறுகாவாக தாளிக்க போகிறோம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா தேவைக்கு ஊற்றிருக்கேன். அதில் வந்து நிறத்துக்காக வேண்டி கொஞ்சம் மஞ்சத்தூள், உரப்புக்காக வேண்டி கொஞ்சம் மிளகாத்தூள். மஞ்சத்தூளோட அந்த வாசம் போனதுமே ரொம்ப கருகிடக்கூடாது. அதனால் வந்து ஏன்னா நம்ம வெறும் எண்ணெயில் மஞ்சத்தூளையும் மிளகாத்தூளையும் போடுறோம், உடனே கருகிடும். அதனால் ரொம்ப தீ வந்து ரொம்ப குறைவாக இருக்கட்டும். நல்லா அந்த பச்சை வாசம் மிளகாத்தூளோட பச்சை வாசமும் போகட்டும். ஓகே, நல்லா அந்த எண்ணெய் வந்து அப்படியே கொதி திரும்பும். அந்த கொதி திரும்பினாலே நமக்கு போதுமானது. அதிகமாக விட்டுட்டோம்னாக்கா மிளகாத்தூள் பார்த்திங்கனாக்கா அப்போ உடனே வந்து கலர் மாதிரி எல்லாம் கருப்பு கலர் ஆகிடும். அதனால் அந்த கொதி திரும்பினதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா அந்த மசாலா பொடி, அந்த பொடியை எடுத்து அப்படியே இதில் கொட்டிடலாங்க. ஆமாம், எண்ணெயோட அந்த எண்ணெயோட சூடு அப்படி திரும்பினதுமே, கொதி திரும்பினதுமே பச்சை வாசம் அப்போ போயிடும். நம்ம விட்டோன்னா கருப்பாயிடும். அதனால் வேண்டி கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ அந்த மசாலா பொடி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே போட்டு இதனுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் உப்புத்தூள். இது உப்புத்தூள் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தேவைக்கு கீழே இறக்கி வச்சுட்டா கூட நமக்கு அந்த டேஸ்ட் வந்து சரியாகவே தெரியாது. அதனால் அப்போ கூட நம்ம உப்பு போட்டு கிளறி விட்டுக்கிட்டால் போதுமானது. நல்லா திரும்பிடுச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா கருகிடும். இப்போ நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சுருக்கிற அந்த மாங்காய் துண்டுகளை அப்படியே இதில் போட்டுடலாங்க. போட்டு கிளறி விடுங்க. நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்ததுனால இது வந்து குழையாது. அப்படியே நம்ம வந்து அப்படியே திக்காக நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கிளறி விடுங்க. அப்படியே கிளறி விடும்போது பார்த்திங்கனாக்கா அந்த மாங்காயோட ஈரமே இருக்காது இல்லையா, எண்ணெயில் நம்ம வேக வச்சு எடுத்ததுனால அப்படியே அந்த மசாலாக்கள் எல்லாம் மாங்காயில் ஒட்டிக்கிட்டு அப்படியே திக்காக ஒரு கிரேவி மாதிரி, கிரேவி இருக்காது, எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வந்துடும் பாருங்கள். அவ்வளவு சூப்பராக இருக்கும். சால்ட்டு உப்பு மட்டும் நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இது ஊறுகான்றதுனால உப்பு இருந்தால் தான். அதனால் வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க. உப்பு பயன்படுத்தி பண்ணிக்கோங்க. இல்லை நம்ம போட்டு கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் விட்டு பார்த்தாக்கா கொஞ்சம் சால்ட்டு குறைவாக இருக்கிற மாதிரியே தெரியும். ஏன்னா நம்ம உப்பில் ஊற வைக்காம தான் போட்டிருக்கோம். அப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் சால்ட்டை போட்டு கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுட்டு பரிமாறுங்க. அருமையான ஒரு மாங்காய் ஊறுகாய் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போவே செஞ்சு அப்போவே சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம 10 நாள் 20 நாள் ஊற வச்சு செய்ய உப்பில் ஊற வச்சு நம்ம செஞ்சோம்னா என்ன டேஸ்ட்டு கொடுக்குதோ அதை மிஞ்சின வகையில் இந்த டேஸ்ட் இருக்குது. அருமையான ஒரு மாங்காய் ஊறுகாய் இப்படி செஞ்சுருக்கேன் CHINNAKKA SAMAYAL ஸ்டைலில். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.
உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்க்குற நட்புகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அருமையான சின்னக்கா சமையலில் மாங்காய் ஊறுகாய் நல்லா எண்ணெயில் வதக்கி அப்படியே எடுத்து போட்டிருக்கேன். அவ்வளவு சூப்பராக இருக்குது. நீங்கள் உப்பில் போட்டு ஊற வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி செய்து பாருங்கள். ஒரு மணி நேரத்தில் எல்லா வேலையுமே முடிஞ்சிருங்க. ஆமாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. 10 நாள் வந்து எடுத்து எடுத்து வெயிலில் வைக்கணும், எடுத்துகிட்டு வந்து வைக்கணும், இல்லை உப்பு ஊற வச்ச தண்ணியெல்லாம் போகணுன்னு நினைக்க வேண்டாம். இப்படி செய்து.